செல்வனே, தேவையில்லாத ஒரு ஆள் வந்து டூவீலர்ல வந்து பைக் பேசுறாரு வயிறாங்க. அது எந்த மாட்டுக்காராலும் வந்து ஃபைன் போடுங்க, அந்த மாடு ஓடக்கூடாது.
நீ பேரை குறிச்சிருக்கு,
எந்த டூ வீலர் வந்தாலும் இந்த பரிசு தர மாட்டோம்.
பேரு எழுதி வை.
நாங்க வந்து சொல்லாம எந்த மாட்டுக்கு பரிசு எவ்வளவு
அந்த மாட்டுக்கு உரிமையாளர் பேர் எழுதி வைங்கப்பா.
சரி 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 சரிப்பா.
மாட்டின் உரிமையாளர் பேர் எழுதி வைங்க. தங்கத்தை தடையை போட்டு ஒரு தடவையாச்சும் போட்டா தான் நல்லா இருக்கும். இந்த போட்டியினை துவக்கி வைப்பவர்கள் உயர்திரு PKR Annadurai Chinnamanur திமுக கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்களும் திரு பொன்முருகன் நினைவாக எம் பிரவீன்குமார் இளைஞரணி சின்னலாவரம் அவர்களும் நடைபெறக்கூடிய தேன்சிட்டு இரண்டாம் சுற்றை துவக்கி வைப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்துகின்றோம்.
ஆமாம். ஆ வேப்பம்பட்டி
சிறப்பாக துவக்கி PK Annadurai அவர்களுக்கு விழா சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போடுவா. பட்டு இரண்டாவதாக சின்ன லேடிஸ் போற வண்டி கொஞ்சம் நின்று போங்கப்பா, நின்று போங்க, ஓரமா நின்று போங்க. இரண்டாவதாக மூன்றாவதாக கூடலூர் மைக் வண்டி போட்டுப்போம். கொஞ்சம் ஏங்க மைக் வண்டி போட்டு போட்டு போயிட்டே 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 போயிட்டே. முதலாவதாக பூசாரி கபிண்டன் பட்டி கேட்கப்பட்ட, இரண்டாவதாக சீன ஓவலாபுரம், மூன்றாவதாக கூடலூர், நான்காவதாக கம்பம். கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக பூசாரி கபிண்டன் பட்டி கே பட்டி இணைந்து முதலாவதாக. அப்படியே மெல்ல பைய மெல்ல பைய மெல்ல பைய. இரண்டாவதாக சின்ன ஓவலாபுரம் அருண் கம்பம் ஓடை குமார் இணைந்து இரண்டாவதாக. கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கூடலூர் PS Murugan Shakuntala. கடுமையான போராட்டம். சின்ன ஓமனாபுரமா கூடலூரா, சின்ன ஓமனாபுரம் அருணா, கம்பம் ஓடை குமாரா, கூடலூர் PS Murugan Shakuntala நினைவாக வன ராஜாவான்.
ஸ்லோவா.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பூசாரி கபிண்டன் பட்டியா, ஜே கே பட்டியா, கூடலூரா, சின்ன ஓவலாபுரமா, கம்பமா? கடுமையான போராட்டம். மெல்ல போப்பா, மெல்ல போ, கொஞ்சம் மெல்ல போயிடு. பைக்கு பூரா முன்னாடி போ, பைக்கு பூரா முன்னாடி போ, பைக்கு பூரா முன்னாடி போ.
கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக பூசாரி கவிதன் பட்டி மது ஜக்கம்மாள் கே பட்டி பராசக்தி இணைத்து முதலாவதாக. இரண்டாவதாக கம்பம் பி எஸ் சந்திரனா, கூடலூர் பி எஸ் முருகனா, சின்ன ஓவலாபுரம் அருணா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக புசாரி கவிண்டன் பட்டி, புசாரி கவிண்டன் பட்டி சுதினான் காவல்துறை சுதினான் இணைந்த கே பட்டி பராசக்தி. கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக
உள்ள தெளிப்போம்.
போராட்டம். போட்டுவா போட்டுவா, போய் வளவுல திருப்பிக்க, வளவுல திருப்பிக்க, போய் திரும்ப. பி எஸ் முருகன் இணைந்த முதலாவதாக. இரண்டாவதாக கம்பம் பி எஸ் சந்திரன் மலைச்சாமி இரண்டாவதாக. மூன்றாவதாக பூசாரி கவிஞர் பட்டி கே
வேடிக்கை பார்த்துட்டு ஆள் நீ எல்லாம்
எழுதிட்டு போறான் பாரு சொல்லு. ஒண்ணு இப்ப கீழே விழுந்துட்டு ஐயா ஐயா அதுக்கு பிறகு
முதலாவதாக கூடலூர் பி எஸ் முதலாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா.
எதுக்கு வரண்டே தெரியலடா தம்பிலே.
நினைவாக வனராஜா கூடலூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக காப்பம் பி.எஸ். சந்திரன் மலைசாமி வேட்டி முத்தையா துணை இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. மூன்றாவதாக கே.கே. பட்டி பெர்ரா சக்தி பூசாரி கமிஷன் மத்திய சுனீனா.
ஸ்லோ.
மூன்றாவதாக கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கூடலூர் PS Murugan Shakuntala நினைவாக வனர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக கம்பம் PS சந்திரன் மலைசாமி வெற்றி முத்தையா துணை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. மூன்றாவதாக ஊரே போடலாம் பாத்தியா? அப்புறம் அந்த பேரை மட்டும் சொல்ற, எந்த ஊரை சொல்ற, ஊரே போடாம எழுதி வச்சிருக்காரு. காமராஜபுரம் பாண்டியன் எக்ஸ் ஆர்மி நினைவாக மிருதன் முருகன் திமுக கிளை செயலாளர் மூன்றாவதாக. கடுமையான போராட்டத்துக்கு பின் மூன்றாவதாக. முதலாவதாக கூடலூர் PS Murugan Shakuntala நினைவாக வனர் ராஜா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக கம்பம் PS சந்திரன் மலைசாமி வெட்டி முத்தையா இரண்டாவதாக. மூன்றாவதாக காமராஜபுரம் திமுக கிளை செயலாளர் முருகன் மூன்றாவதாக. கடுமையான போராட்டம். பைக்கில வா, பைக்கில வா, பைக்கில வா, முன்னாடி வா, முன்னாடி போ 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 போ, கொடிக்கு போ போ, கொடிக்கு போய் திருப்பி விடு, ஓடு. போட்டு அல்ல, டூலரை போச்சிடுறேன், டூலரை போச்சிடுறேன். முதலாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக கம்பம் PS சந்திரன் மலைசாமி வெட்டி முத்தையா துணை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா. 15 வண்டிகளில் 2 வண்டிகள் மற்றும் தனியாக.
தள்ளுன்னு ஓனே.
முதலாவதாக கூடலூர் PS Murugan சகுந்தலா நினைவாக வனர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
இன்னொரு செட்டு இது தேஞ்சிட்டு ரெண்டாவது சுற்று, அடுத்த சுற்று பூஞ்சுட்டு.
இரண்டாவதாக காம்பம் PS சந்திரன் மலைசாமி இணைந்த வெற்றி முத்தையா துணை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டு வண்டிகள் தனியா.
ஆ
கூடலூர் கூடலூர் கூடலூர்.
திரும்ப ரிட்டர்ன் வந்துருக்கு. நான் சொல்றது வளர்ப்பு கலை சொல்கிறேன்.
முன்னாடி வா, அது வாட்ட வர முன்னாடி வா. கூடலூர் கூடலூர் சக்குந்தலா நினைவாக வன ராஜா வன ராஜா
போட்டும் போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக PS சந்திரன் மலைசாமி கம்பம் வெட்டி முத்தையா துணை இரண்டாவதாக. மூன்றாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக காமராஜபுரம் திமுக கிளை செயலாளர் சூரன் மூன்றாவதாக. மூணாவது நாலாவது ஐந்தாவது மாடு கண்ணுக்கு தெரியல. இரண்டு வண்டிகள் மற்றும் தனியா. முதலாவதாக கூடலூர் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா PS Murugan இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம் கே பட்டு. இரண்டாவதாக காப்பா PS Chandran PS Chandran Malaisamy இணைந்த வெட்டி முத்தையா துணை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா கே கே பட்டு. ரொம்ப வேகமா போறாப்ல, திரும்ப போறாப்லையா? சரி சரி சரி, திரும்ப திரும்பப்பா. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக காப்பா. முதலாவதாக PS Murugan Sakunthala நினைவாக வன ராஜா. திருப்பிட்டு திருப்பிட்டு இடம் பார்த்து திருப்பிட்டு விடு. ரொம்ப தூரம் வந்தாப்ல, எங்க வந்தாப்லையா? இரண்டாவதாக காப்பா PS Chandran PS Chandran Malaisamy. வா வா வா,
இழுத்து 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 வச்சோ, இழுத்து வச்சோ, இழுங்க.
போடு வா, போ போ போ. போட்டு போட்டு.
இல்ல மூணு முடியாத தூக்கி போட்டு ஆளே பறிச்சு கொடுத்துருச்சு போறாச்சியா. டேய் ஒதுக்கிடா, எது வண்டி அடிக்க விட்டுறாத.
போயிட்டே போயிட்டே போயிட்டே, வண்டிகளுக்கு ஒதுங்கி போய்கிட்டே இரு. போயிட்டே போயிட்டே, குறைக்காம போ, குறைக்காம போய்கிட்டே இரு. ஓரங்கட்டி போய்கிட்டே இரு. எதுக்க மாடு, எதுக்க மாடு, எதுக்க மாடு தெய்வம், எதுக்க மாடு சிவா தெய்வம், எதுக்க மாடு? காருப்பா, கார் வேற வருது. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திடா PS Murugan, PS Murugan. Shakuntala நினைவாக வன ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக யாரு ஓடியாத ஓடியாத மாடு அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. மாடு அறிவிக்க மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். போ போ, போயிட்டேரியா போயிட்டேரியா. பைக் போ, பைக் போப்பா, பைக் போப்பா, பைக் போ. கேமரா டிரைவரை கொஞ்சம் முன்னாடி போங்கண்ணே, முன்னாடி போங்க, முன்னாடி வாங்க.
முதலாவதாக கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கூடலூருக்கு பெருமை சேர்த்திட.
போகிறான்.
மெல்ல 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 போவோம், மெல்ல மெல்ல போவோம். ஏய் கோபி நில்லு நில்லு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட PS Murugan, PS Murugan Shakuntala நினைவாக வன ராஜா. ஒடியாராத நில்லு.
சென்று போ.
இரண்டாவதாக காப்பம் PS Chandran, Kappam PS Chandran. ஏய் ஓடாத நில்லு, ஓடாத நில்லு, யாரும் உதவி பண்ணாத, ஒழுங்கா நடந்துகிட்டு இருக்க பந்தயம், யாரும் உதவி பண்ணாத.
பட்
தொங்காதப்பா, நான் நிப்பாட்டிக்கிறேன்.
ஆ பற்றி விடுங்க. ஆ
ஐயோ உங்க பச்சை மண்ணா பிள்ளைய பார்த்து நிற்க மாட்டீங்களா? லூசு சத்தியா?
இப்படியா நிற்பீங்க?
ஆ பச்சை மண்ணை வச்சு எங்கே வந்து நிற்கிறது பாரு. ஏய் சின்ன பிள்ளைக்கு ஓரமா போ மாமே. நடு ரோட்டில் வந்து எப்படி நிற்கிறது பாரு. ஓட்டுறா ஐயே.
உள்ள தெரிஞ்சு இல்லை நீ
ஏய் தூக்கி ஓரமா போய் நில்லு மாமே.
போட்டு. சரி போட்டு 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 போட்டு.
ஒண்ணு போட்டு வானே.
டேய் ஏய் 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 யாருக்கும் போட்டு.
ஒரு மூணாவது.
போட்டுப்பா போட்டுப்பா, நம்மளுக்கு போட்டுப்பா, லேசா போட்டோம்.
இந்த நீலப்பிலிம்லாம் எதுக்குடா வரேன்?
மறைச்சு சொல்லிட்டு ஒதுங்கிய நிப்பாட்டிக்கையா,
ஆ
யாரு இல்லை பாப்பா செஞ்சு வந்துருக்கா.
பிடிச்சு நிப்பாட்டிக்க. செத்த நேரம் தம்பி, நான் ரோட்ல நிக்கிறான், நிப்பாட்டுங்க பிடிச்சு. மாட்டுல சேத்துராம தெய்வா சிவா, மாட்டுல சேத்துராம.
போட்டு போட்டு போடா.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா. வனராஜா கடுமையான போராட்டம், கடுமையான மரியாதை விரைச்சு மட்டும் ஓட்டுங்கப்பா தம்பியெல்லாம். அதே சுத்தி வந்து ஏறுறேன், அது போய் மறிக்குதுல. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சகுந்தலா நினைவாக வனராஜாவா சி.எஸ். சந்திரன் கம்பமா தெய்வமா? மெல்ல போப்பா, மெல்ல போப்பா, மெல்ல போப்பா. தெய்வமா கே.கே. பட்டி சிவாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கே.கே. பட்டி தெய்வமா, கே.கே. பட்டி சிவாவா? கப்பமா கூட நூறா? கடுமையான போராட்டம். இப்பதான் இறக்கத்துல ஓட்ட போறோம். கடுமையான போராட்டத்திற்கு மாநகர் பி.எஸ். சந்திரன் பழனிசாமி இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. சத்த சத்த படுக்கிறாமா, வா சிவா, வா வா வா. என்னடா நீங்க வந்து சொல்லு.
ம்
தெய்வம் மாடு விடுறதுக்கு முன்னாடியே சொல்றீங்க, டூ வீலர்ல தண்ணி வாங்கிங்க. டூ வீலர் சட்டை பண்ணா இந்த பரிசு கட்டாயம் வாங்க மாட்டீங்க.
வா வா வா.
ஆமா பாத்துக்கோ, தண்ணி வா.
மத்த ஊர்ல பஞ்சாயத்து பண்ணா பரிசு தர மாட்டேன், பாத்துக்க.
சரி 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 சரி.
பைக் வண்டி போப்பா,
பைக் வண்டி போ,
வேகத்தடை போயிட்டாரு
பைக் வண்டி போ. இடையில தண்ணி கொடுப்பாங்க. ஆள் சப்பாடு பண்ணாரு. இந்த செட்ல பரிசு வாங்க மாட்டே பாத்துக்க.
போயிட்டாரு போயிட்டாரு, குறைக்காம போ.
போட்ட.
மாடு வந்துருச்சு. வாயா, டூ வீலர்லாம் விருந்துடாம வாங்க வாங்க. தங்க பிள்ளைகளை அன்பா சொன்னா கேளுங்க. வாங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. முதலாவதாக கம்பம் மாநகர் PS Chandran, PS Chandran போட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக காருபா சிவா தெய்வம் காரு, வலது காரு சிவா தெய்வம் காரு. முதலாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட PS Chandran, PS Chandran Malaichamy இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக கூடலூர், இரண்டாவதாக கூடலூர், முதலாவதாக கம்பம், மூன்றாவதாக கம்பம்.
மூணாம் மாடு கண்ணு தெரியல.
முதலாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட. போட்டுப்பா போட்டுப்பா, லேசா உருட்டிக்க, லேசா உருட்டிக்க, போட்டா.
மூணாம் மாடு தெரிஞ்சாலும் நிப்பாட்டி எடுத்துக்கலாம்.
ஏய் போகட்டும்னா முன்னாடி பைக் வேனுக்கு முன்னாடி போற டூ வீலர்லாம் போங்கயா, மாடு வந்து முட்டிடுற.
மூணாம் மாடு தெரிஞ்சாலும் எடுத்துக்கலாம், கண்ணு தெரியல.
கடுமையான போனது மீன். முதலாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட PS Chandran Malaichamy, PS Chandran Malaichamy முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டி சிவா.
போ போ போ.
இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட PS Murugan Sakunthala நினைவாக வன ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டு வண்டிகள் தனியா. வண்டி தூக்கி போட்டுறாம பார்த்து திருப்புங்க, வண்டி தூக்கி போட்டுறாம பார்த்து திருப்பு, வண்டி தூக்கி போட்டுறாம பார்த்து திருப்பு. போது திருப்பி ஒரு ஆளா நின்னுக்க நின்னுக்க நின்னுக்கப்பா போதும். முதலாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட PS Chandran, PS Chandran. வாட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா, மைக் வண்டி போட்டுப்பா, மைக் வண்டி போட்டு வா வா, டூ வீலர் வா, டூ வீலர் வா, டூ வீலர் வா, டூ வீலர் வா, மைக் வண்டி போட்டுப்பா, மைக் வண்டி போட்டா போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு.
கமிட்டி வாங்க, கமிட்டி கொஞ்சம் முன்னாடி வாங்க.
முதலாவதாக PS Chandran கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட PS Chandran Malaichamy வெண்டி முத்தையா துணை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
ஆ
இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சகுந்தலா நினைவாக வன ராஜா PS Murugan இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
ஆ இல்லை, யாருதுன்னு கேட்டேன்.
ரெண்டு வண்டிகள் தனியா நாங்க பார்த்த வரைக்கும். மூன்றாவதாக கம்பம் பங்களா ஈஸ்வரன். இப்ப எங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. லேடிஸ் ஏற்றி வர வண்டி கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. நல்லா உள்ள போங்கப்பா, நல்லா உள்ள போயிருங்க.
முதலாவதாக Kambam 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 P S Chandran, P S Chandran Malaichamy இணைந்து முதலாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட பி எஸ் சந்திரன் மலைச்சாமி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா கே கே பட்டே. இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம் கே கே பட்டே. 2 வண்டிகள் தனியா, 15 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக. முதலாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட, கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட P S Chandran Malaichamy, P S Chandran Malaichamy முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. ரெண்டாவது வண்டி பின்னாடி டூ வீலர் வச்சு டோ பண்ணாத. கபடி கபடி பார்த்துட்டு வாப்பா. கபடி டூ வீலர் வச்சு டோ பண்ணக்கூடாது. கபடி புடிக்கொடி வச்சுனா கபடி கொஞ்சம் டூ வீலரை தள்ளியே வர சொல்லு. முதலாவதாக கம்பம் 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 மாநகருக்கு பெருமை சேர்த்திட்ட P S Chandran, P S Chandran Malaichamy இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. கடுமையான போராட்டம். கூடலூரா கம்பமா தெய்வமா சிவாவா? கடுமையான போராட்டம். முதலாவதாக கூடலூர், கூடலூர் 7 பேர் பைக் இருக்கு. நீ உன் மோட்டர் பைக்ல வர்றவன் அதை விட்டுட்டு வாசி பண்ண, அதை விட்டுட்டு வாசியா, அவன் வந்து எங்களை சும்மா இருந்து தொலைங்கியா போயா.
ஏய், பேப்பர்ல எழுதி கொடுத்தா வாசிப்பா, நீங்க போங்க.
முதலே கட் பண்ண வேண்டியானே.
பேப்பர்ல என்ன பேர் இருக்கோ அதே வாசிப்பா, போங்க.
அப்புறம் மலைச்சாமி வந்து ஏன் பேர ஏன் வாசிக்கலைன்னா நாங்க என்ன பதில் சொல்றது?
போப்பா போப்பா, மைக் வந்து போப்பா, மைக் வந்து போ, மைக் வந்து போ, மைக் வந்து போ.
முடிய முடிய போக கலகம் பண்ணா போட்டு போயிட்டாரு போயிட்டாரியா. அது பத்திரமா போயிருக்கு. மலைச்சாமி வெட்டி முத்தையா 100 பேரை போய் வச்சிருக்கிய. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திடார். சகுந்தலா நினைவாக வனராஜா. போடு போடு போடாத. பின்னாடி டூலர், பின்னாடி வர்ற டூலர் அடிங்க சார். பின்னாடி வர்ற டூலர் புறாடிங்க. ரெண்டாவது பின்னாடி வர்ற டூலர் புறாடிங்க. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திடார். பின்னாடி வர ஓடியாத ரிசல்ட் மாறினா பரிசு இல்ல. நீ ஓடிக்கோ, ரிசல்ட் மாறினா பரிசு இல்ல.
இரண்டு வண்டிகள் தனியா தனியா ரெண்டு.
இரண்டாவதாக பங்களா ஈஸ்வரன் கம்பா. மூன்றாவதாக முதல் இரண்டு வண்டிகள் முடிவற்ற நிலையில் மூன்றாவதாக தற்சமயம் தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்று போட்டியில் கம்பம் ஒதுங்க பங்களா ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி முருகன் பண்ணைப்புரம்.
பாக்காதீங்களா?
மாடு வந்துருச்சு. அப்படியே பல்குல ஏத்தி நிப்பாட்டிக்க.
அஞ்சாம் மாடி நம்பரை பாத்துங்கப்பா.
மங்களா
நம்பர் செட்டு பாப்பா. 22
தற்சமயம் நான்காவதாக அனுமந்தனம்பட்டி பிரவீன்குமார் வழக்கறிஞர் ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லூர்.
செப்பம்பட்டி ஆர் ரமேஷ் நிர்வாகதாரர் அவர்களுக்கு வேப்பம்பட்டி வினோத் அவர்கள் கொண்டாடி வழங்குகின்றார்கள்.
அடமந்தன்பட்டி நான்காவதாக அடமந்தன்பட்டி
நம்பரை சொல்லிட்டு போங்க.
பிரவீன்குமார் வழக்கறிஞர் நான்காவதாக. அஞ்சாவது பரிசு இருக்கு. அஞ்சாவது யாரும் பாரு.
அஞ்சாவது பரிசு மாடு நம்பரை பாத்துங்க. அஞ்சாவது வரைக்கும் இருக்கு. 24 24.
காமராஜபுரம். ஐந்தாவதாக காமராஜபுரம் வந்துங்க.